Sex is part of nature. அதை வந்து காசாக்குறது வந்து மனித மனத்தினுடைய வக்கரம். இன்னைக்கு அது வந்து நார்மலாக போயிடுச்சு. எத்தனை வித வகையாக வருதுங்க. நம்ம ரெண்டு பேர் தான் கடைசியாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப தப்புங்க, இது ரொம்ப தப்புங்க, பார்க்கலன்னா போயான்னு அவ்வளோதான். குடும்ப கௌரவம்னு ஒரு படத்துல துணை கதாநாயகன் நடிச்சவங்க முந்தாண்டி டக்குன்னு கீழே விழும். அதுக்கு வந்தது பாருங்க ஒரு விமர்சனம். அந்த ஒரு காட்சிக்காகவே நான் 1000 முறை பார்த்தேன்னுலாம் போட்டாங்க. முந்தாணி கீழே விழும், அவ்வளோதான். இன்னைக்கு முந்தானிங்கிறது ஒரு விஷயமே இல்லை. புடவை கட்டின பொண்ணையே பார்க்க முடியும். கோயில்ல சிற்பங்கள் இருக்குதுங்க. பக்தியா தான் போறீங்களா? பல பேர் அந்த அந்த சிற்பங்களை பார்த்து ரசிக்கிறதுக்கு போறாங்க. கஜுராகோன்னு இருக்குதுங்க மத்திய பிரதேசத்துல. முழுக்க முழுக்க செக்ஸ் மட்டுமே, விதவிதமான செக்ஸ். 11 கோயில்கள் சனாதன மதத்தினுடைய செக்ஸ் கோயில்கள். அது கலாச்சாரம்லாம் அந்த காலம். சீரியல்ல வந்து என் குழந்தைக்கு அப்பா நீயான்னு வந்து ரோட்ல போறவனெல்லாம் கேட்டு எந்த அளவுக்கு போயிருக்கோம்னு தெரிஞ்சு. கால மாற்றம் இல்லை. ஒழுக்கத்துக்கு அன்னைக்கு கொடுத்த விளக்கம் வேற, இன்னைக்கு கொடுக்குற விளக்கம் வேற.
சார் வணக்கம். இப்போது அந்த பான் வெப்சைட்ஸ்லாம் வந்து கணவன் மனைவி இல்லை அவங்க வந்து அவங்க உடலுறவு வச்சுக்கிறத அவங்களே வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து அந்த வெப்சைட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்க சார். இப்போ கேரளாவை சேர்ந்த ஒரு தம்பதி வந்து அப்படியே கார் வாங்கிட்டாங்க. அவங்கள தொடர்ந்து ஒரு தமிழ் தம்பதியினரும் இப்போ வீடியோஸ் போடுறாங்க சார். இதை பற்றி நிறைய பேர் ஆன்லைனில் பேசுகிறாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாமே உண்மைதான். அவங்கள தான் வந்து ஏஐ ஜென்ரேட்டர் கிடையாது, அவங்களே தான் போடுறாங்க. இப்போ கேரளா கப்பலை தொடர்ந்து ஒரு தமிழ் கப்பல் ஒரு பான் அடிக்ஷன் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும் பொழுது தாங்க பண்ணுறதை வந்து ஒரு பணத்துக்காக அவங்களே ரெக்கார்ட் பண்ணி ஒரு வெப்சைட்டில் போடுறது. ஸோ இது எதுவும் மனநிலை கோளாறா சார்? இது எப்படி சார் எடுத்துக்கணும்? நீங்கள்
அவங்க எடுத்து விட்டாங்க, நீங்க ஏன் பார்த்தீங்க? ரொம்ப யோக்கியமா பேசுறீங்க. உங்க மனக்கோளாறு. அதை பார்த்தா என்னுடைய மனக்கோளாறு. அதனாலதான் அவங்க படம் எடுத்து விட்டாங்க. அதை எப்படி தப்புன்னு சொல்லுங்க?
பார்க்குற ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இது பண்ணுவாங்க.
ஆமா, அது இருக்கும். கோயில்ல சிற்பங்கள் இருக்குதுங்க. என்ன இல்லை அந்த கோயில்? என்ன இல்லை கோயில்? பக்தியா தான் போறீங்களா? பல பேர் அந்த அந்த சிற்பங்களை பார்த்து ரசிக்கிறதுக்கு போறாங்க. கஜுராகோன்னு இருக்குதுங்க மத்திய பிரதேசத்துல. முழுக்க முழுக்க செக்ஸுக்கு செக்ஸ் மட்டுமே, விதவிதமான செக்ஸ். 11 கோயில்கள். கஜுராகோ செக்ஸ், சனாதன மதத்தினுடைய செக்ஸ் கோயில்கள் அது. அதுக்கு அது உலகம் முழுவதும் சுற்றுலா வர்றாங்க, அங்க பார்க்கறதுக்கு வர்றாங்க. அந்த படங்களும் பொம்மைகளும் செஞ்சு விற்கிறாங்க, எடுத்துட்டு வர்றாங்க. Sex is part of nature. இயற்கையோடு இது. அதை வந்து காசாக்குறது வந்து மனித மனத்தினுடைய வக்கரம். எங்க காலத்துக்கு அது வக்கரம், இன்னைக்கு அது வந்து நார்மலா போயிடுச்சு. எத்தனை வித வகையா வருதுங்க. அன்னைக்கு கதாநாயகி முந்தாணி கொஞ்சம் லேசா விலகுச்சுன்னா ஒரு படத்துல, ஒரு குடும்ப கௌரவம்னு ஒரு படத்துல அந்த கதாநாயகி துணை கதாநாயகி நடிச்சவங்க முந்தாணி டக்குன்னு கீழே விழும்.
அதுக்கு வந்தது பாருங்க ஒரு விமர்சனம். அந்த ஒரு காட்சிக்காகவே நான் 1000 முறை பார்த்தேன்லாம் போட்டாங்க.
முந்தானை விலகுனதுக்கு
முந்தானி கீழே விழு, அவ்வளவுதான். இன்னைக்கு முந்தானிங்கிறது ஒரு விஷயமே இல்லை, புடவை கட்டின பொண்ணையே பார்க்க முடியும். அதனால காலம் மாறி போச்சு.
அதுக்காக இது நார்மலைஸ் பண்ற மாதிரி ஆயிடும்.
நான் அது இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, நீங்க சொல்லிட்டு போயிட்டு இருக்க, நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
பார்ப்பவர்கள் ரொம்ப அதிகம் தான், அது உங்களுக்கு தெரியும்.
நம்ம ரெண்டு பேர் தான் கிடைச்சிங்க, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப தப்புங்க, இது ரொம்ப தப்புங்க, பார்க்கலன்னா போயாட்டு போறேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரு சீரியல்ல வந்து என் குழந்தைக்கு அப்பா நீயான்னு வந்து போற வர ரோட்ல போறவன்னு எல்லாம் கேட்டு, என் வயிற்றுல வர்ற கருவுக்கு நீ தான் தந்தையாது. எவன் வந்து தன்னை கெடுத்தான், தனக்கு கற்பத்துக்கு காரணம் என்னங்கிறது தெரியாத அளவுக்கு ஒரு கதாநாயகியை ஒரு ரோலா போட்டு ஒரு சீரியலே வருதுன்னாக்கா எந்த அளவுக்கு போயிருக்கோம்னு தெரிஞ்சுக்க, அவ்வளவுதான் பாரு.
இல்லை சார், ஒரு பக்கம் பான் அடிக்ஷன் பற்றி பேசுகிறோம், பார்ப்பவர்கள் தான் அதிகம். பார்க்குறதுக்கு 10 பேர் இருந்தால் நடிக்கிறதுக்கு 4-5 பேர் இருப்பாங்க தான். ஆனால் அது யாரோ முகம் தெரியாது, ஏதோ ஒரு நாட்டில் எங்கேயோ பான் ஆக்ட்ரஸ் அப்படின்னு அதுக்காக இருந்து பண்ணுறவங்க வேற. இவங்க நம்ம கூடயே வாழ்கிற, நம்ம தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க, நம்ம கேரளாவில் வாழ்கிறவங்க, அவங்க உண்மையிலேயே வந்து தம்பதியாக இருக்கிறவங்க வீடியோ எடுத்து போடுறதுங்கிறது வந்து முழுக்க முழுக்க மணிக்காக தான் இப்படி பண்ணுறாங்களா? நீங்கள் உங்களுடைய புரிதல் என்ன?
அதான் நீங்க தான் பதில் சொல்லிட்டீங்க, மணிக்காக தான் பண்றாங்க. இது என்ன பண்ண போறீங்க? போய் உங்க சேனல் போய் அவங்கள எல்லாம் பார்த்து பிடிச்சி போலீஸ் பிடிச்சி எல்லாமா திருடுறான், எல்லாமா பிக் பாக்கெட்டா இருக்கிறான், எல்லாமா கொலை பண்றான், எவனோ ஒருத்தன் பண்றான். இது நாளைக்கு தெருவெல்லாம் பரவுங்களாங்க, நாளைக்கு அவ எல்லா பெண்களும் கற்பழிந்துருவாங்களாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. இதெல்லாம் பதில் கிடையாது. யாரோ ஒருத்தர் எடுத்தாங்க, சக்சஸ் ஆயிட்டாங்க, அது நாளைக்கு படம் வரத்தாங்க, அவ்வளவுதான்.
இது கால மாற்றத்தினால தான் நடக்குது அப்படின்னு.
கால மாற்றம் இல்லை. ஒழுக்கத்துக்கு அன்னைக்கு கொடுத்த விளக்கம் வேற, இன்னைக்கு கொடுக்குற விளக்கம்
அன்னைக்கு கொடுத்த விளக்கம்னா என்ன சார், இன்னைக்கு கொடுக்குற விளக்கம் என்ன
அது. அன்னைக்கு எங்க காலத்துக்கு விளக்கங்கள் வேற, இன்னைக்கு அந்த விளக்கங்களுக்கு இடமே கிடையாது. அது உங்களுக்கு நான் சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி மேட்டரை வந்து அன்னைக்கு வந்து ஒரு டிவில எல்லாம் பேச மாட்டாங்க. 30வது ஆளா வந்து பேசிக்கிட்டு இருக்கு, இதே வேலையா வந்து பேசிக்கிட்டு
சார்? பேசவே கூடாதுன்னு எதுவுமே இல்லைல்ல சார், எல்லாத்தையும் பேச.
யாரோ ஒரு அதை தான் நான் சொல்ல வர்றேன். அன்னைக்கு அது இந்த ஒரு விஷயம் வந்து இலைமறைவு காய்மறைவா போயிட்டு இருக்கும். இன்னைக்கு 30வது ஆளா வந்து கேட்குறீங்க, இதையே இதா வேலையா வச்சு வந்து அந்த பெண் இப்படி போனாலே அப்படி போனாலே விதவிதமா உங்க ஆசையெல்லாம் தீர்த்துக்கிறீங்க கேள்வி கேட்டு. அதான் அர்த்தம். இதுல வந்து உங்க ஆசையும் தீர்த்து போகும்.
இதுல ஏன் ஆசை என்ன சார் இருக்கா?
வேற என்ன இருக்குது? இது என்னத்துக்கு இவ்வளவு டீட்டெயில் கேட்குறீங்க? அந்த காலத்துல என்ன சார் நடந்தது, அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட், அதை வச்சு ஒரு இது.
இல்ல இல்ல, நான் கேள்வி எப்படியா இருந்துச்சுன்னா, நம்ம அந்த பான் அடிக்ஷன் பத்திலாம் பேசுறோம்ல சார், இது ஒரு விதமான அடிக்ஷனா, இது ஏதோ ஒரு மனநோய் சம்மந்தப்பட்டு வருமான்னு கேட்கறேன்.
அதான் பாயிண்ட் அடிக்ஷன் பேர் வச்சுட்டாங்களே, அப்புறம் என்னத்துக்கு விளக்கு? அதுல அது மூலமா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக செக்ஸ் பத்தி பேசலாம்னு ஒரு ஆசைப்பட்டேன், அவ்வளோ.
இல்லை, நீங்க ஒரு டாக்டர், ஒரு மன ரீதியா சில விஷயங்கள் சொல்லுவீங்கிறக்காக கேட்டேன்.
டாக்டரா இருந்தா கூட டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டுடைய வந்து உடம்பு என்ன இருக்குன்னு சொல்லக்கூடாது. அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும், அவன் சொந்தக்காரருக்கு தான் தெரியும்.
புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கலாம். அவன்கிட்ட நான் சொல்றதுக்கு யோசனை பண்ணுவேன். முதல்ல அவன் சொந்தக்காரர்கிட்ட தான் பேசுவேன். நீங்க நினைக்கிற அளவுக்கு இது சுலபமான நோய், அவருடைய உயிருக்கு ஆபத்தா இருக்குதுங்கிறது முதல்ல அவங்க சொந்தத்தை அவங்ககிட்ட சொன்னா அவன் அதை கேட்ட உடனே செத்து போடும். அதுதான் எங்க தொழில். அது உடனே மீடியா கிட்ட கூப்பிட்டு இந்த பிரபல இவருக்கு வந்து இந்த நோய் வந்து இருக்குது, அதை வச்சு தாங்க ஒரு ஆள் வந்து என்னை வந்து கண்ணாபின்னான்னு பேசுறான். நான் ஒரு நோயை பத்தி பேசும்போது என் மகனை பத்தி பேசிவிட்டான், இவன் உன் பிள்ளை உன் குடும்பத்தை நான் காப்பாத்தினான்னு ஒரு ஆள் பேசுறான். இப்போ கொடுத்தானா என்னங்கிறது தெரியாது. அந்த ஆள் நான் தான் அவங்க குடும்பத்தையே காப்பாத்தினா உங்க மீடியாவில் வந்து பேசுறேன், என்னை பத்தி பேசுறேன். நான் கேட்டேன், நீ கொடுத்ததுக்கு ஆதாரத்தை சொல்லுப்ப, நான் காசை கொடுத்தேன். டிவியில சொல்லிவிட்டேன். கொடுத்ததுக்கு எந்த ஆதாரமும் எங்களுக்கு தெரியாது. இருந்ததுன்னா அந்த ஆதாரத்தை காட்டு, நான் பணத்தை கொடுத்துட்றேன். இப்போ கூட சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நீ பணம் கொடுத்ததுக்கான ஆதாரத்தை நீ கொண்டு வந்து காட்டு, உன் பணத்தை நான் கொடுத்துறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வியாதியை பத்தி நோயை பத்தி சொல்லும்போது இந்த ஆளுடைய பிள்ளையும் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, எனக்கு என்ன தெரியும்? நோயை பத்தி சொல்லும்போது என் பையனை பத்தி சொல்லி என் மனத்தை இது பண்ணு, உன் குடும்பத்தை நான் காப்பாத்துறேன், அது மாதிரிலாம் வரும். இப்படி ஒரு மிரட்டல், அதெல்லாம் யோசிச்சு.
இல்லை, இப்போ அந்த மாதிரியான வீடியோஸ் பற்றி பலர் பேசும் பொழுது கேரளா கப்பல் போட்டாங்கன்னு தமிழ் கப்பலும் வீடியோ போடுறாங்க, இப்படியே வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தால் அதான் சொல்கிறேன், தமிழ் நம்ம கலாச்சாரம் என்ன ஆகுறது?
ஏற்கனவே கேட்டீங்க, இதை திருப்பி மூணாவது தடவை கேட்குறீங்க.
இது ஒரு கலாச்சார சீர்கேடுன்னு சொல்கிறவங்களுக்கு
கலாச்சாரம் இது இன்னைக்கு இதுதான் கலாச்சாரம். புடவை கட்ட பெண்களை காட்டுங்க, வேட்டி கட்டுற ஆம்பளைங்க காட்டுங்க பாருங்க. கல்யாண காட்சிங்கிறத தவிர ஆம்பளை எங்க வேட்டி கட்டுறான், பொம்பளை எங்க புடவை கட்டுறான் சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியாவில் இன்னைக்கு நேஷனல் ட்ரெஸ் வந்து ஜீன்ஸு டாப்ஸு தான். கலாச்சாரம்லாம் அந்த காலம். இந்த நீ கீழே உழுவக்கூடாதுக்கு அதான் ஏற்கனவே சொல்றேன். ஆம்பளை வந்து ஒழுங்கான ட்ரெஸ்ல போயிட்டு இருந்தான், ஜீன்ஸில் வரக்கூடாது. இன்னைக்கு எல்லாத்துலேயும் வர்றாங்க. ஷார்ட்ஸை மாட்டிட்டு தான் எல்லாருமே சுத்துறாங்க. வெள்ளைக்காரன் கூட அப்படி சுத்துறது. இதெல்லாம் இந்த கலாச்சாரங்கிறது உடை மாறுபாட்டெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. என்ன சார் இதெல்லாம் போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதனால இதெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க மாதிரி சில பேர் இதை வச்சுக்கிட்டு அந்த ஷோவை இது பண்றீங்க, பெரிய இது உலகத்தையே காப்பாத்துற மாதிரி. நம்ம ரெண்டு பேரும் அதை காப்பாற்ற போறோம், அவ்வளவுதான்.
காப்பாற்ற போகிறது இல்லை சார், அது
மாறுதல் வந்து எல்லாத்துக்குமே வர்ற மாறுதல், அது கலாச்சாரத்துக்கு.
கலாச்சாரம். Thank you sir.